ஓம் குருப்யோ நமக. குரு வாழ்க, குருவே துணை. எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய குபேர அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும், இந்த ஆன்லைன் மூலமா வெளிக்காட்டி கொண்டிருக்கும் Karur online TV, Astro TV அவர் நிர்வாகிகள் அவர்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க. இன்னைக்கு வந்து என்ன பேசலாம் அப்படின்னு ருதுபலன் மற்றும் பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்துல பேசலான் இருக்கிறேன். ருதுபலன் அப்படிங்கிறது வந்து ருது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம், அப்படி ஒரு பருவ காலம் அந்த மாதிரி நம்ம சொல்றோம். அதுல வந்து தமிழ்ல வருடங்கள்ல வந்து 6 ருதுக்கள் இருக்குது. அந்த 6 ருது வந்து நம்ம பாக்குறோம். 6 ருது வந்து வசந்த ருது, கிரீஷ்ம ருது, வர்ஷ ருது, சரத் ருது, ஹேமந்த் ருது, சிசர ருது அப்படின்னு சொல்லி ஒரு 6 ருதுக்கள் இருக்குது. அந்த 6 ருதுக்கள் மூலமா தான் ஒரு ஆண்டு காலம் நமக்கு வந்து நடைபெற்று இருக்குது. ஒவ்வொரு காலத்துலயும் ஒவ்வொரு பருவ மாற்றம் இந்த மாதிரி விஷயம் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஒவ்வொரு காலத்துக்கும் பருவங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கிடைச்சுதான் அந்த 6 ருதுக்கள் வந்து நம்மளுக்கு பயன்பாட்டுல இருக்குது. அதுல வந்து நம்ம பாக்குறது வந்து வசந்த ருது அப்படின்னா சித்திரை வைகாசி காலங்கள்ல வந்து நமக்கு வசந்த ருது காலம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கிறோம். அதுல வந்து காற்று காலம், அது வந்து நமக்கு காற்று வந்து நமக்கு அதிகமா கொடுத்து காற்று காலமா வந்து நம்ம அதை எடுத்துக்கிறோம். அடுத்து கிரீஷ்ம ருது அப்படிங்கிறது வந்து ஆனி ஆடி வரை அப்படி எடுத்துக்கிறோம். அதுல வந்து அதிவேக காற்று, அது வந்து சில நேரங்கள்ல வந்து அதிவேகமா காற்று எடுத்து நமக்கு அந்த கிரீஷ்ம ருது நம்மளுக்கு பயன்பாட்டுல இருக்குது. அதுல வந்து வருஷ ருது அப்படின்னு எடுத்தோம்னா ஆவணி புரட்டாசி காலங்கள் வந்து மழைக்காலமா வந்து அது ஒரு பருவ மாற்றம். ஒவ்வொரு பருவ மாற்றமும் ஒவ்வொரு ருதுவா நம்ம எடுக்கிறதுனால அந்த ஆவணி புரட்டாசி காலங்கள் வந்து மழைக்காலமா வந்து நம்மளுக்கு அது பயன்பாட்டுல இருக்குது. சரத் ருது அப்படிங்கிறது வந்து ஐப்பசி கிருத்திகை காலங்கள், ஐப்பசி கார்த்திகை காலங்கள் வந்து சரத் ருதுவா இருக்குது. அது வந்து ஒரு சரத் ருது அப்படிங்கும்போது அது நகரும் காற்றா கிடைக்குது. காற்று வந்து நகர்ந்துகிட்டே போயிட்டே இருக்கிறதுனால அந்த காற்று வந்து சரத் ருதுவா நாம அந்த பருவகால மாற்றத்தை நாம எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து ஹேமந்த் ருது அப்படிங்கிறது வந்து மார்கழி தை மாதங்கள்ல வந்து நமக்கு அது பயன்பாட்டுல இருக்குது. அதுல வந்து முன்பனி காலம் தான், பனிக்காலம். ஆனா அதுல வந்து முன்பனி தான் நமக்கு அதிகமா இருக்கும். அது வந்து அதிகாலை 4 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் அந்த முன்பனி காலம் அதிகமா இருக்கும். அடுத்து வந்து சிசிர ருது அப்படிங்கும்போது மாசி பங்குனி காலங்கள், அந்த மாசினி பங்குனி காலங்கள் வந்து இலையுதிர் முடிஞ்சு நமக்கு வந்து மா பூ புளி மரம் எல்லாம் வந்து பூத்து குலுங்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா இருக்கிறதுனால அது வந்து நமக்கு சிசிர ருது அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கிறோம். அந்த காலம் வந்து நம்மளுக்கு ரொம்ப சிறந்த காலமா வந்து நம்ம அதை பயன்பாட்டில் எடுத்துக்கிறோம். இந்த ருது காலத்துக்கு வந்து நம்ம அதை ஏன் சொல்றோம் அப்படின்னம்னா, இந்த பெண்கள் வந்து பருவமடையும் காலத்தை வந்து நம்ம ருது காலமா சொல்றோம். அந்த ருது காலங்கள் வந்து இந்தந்த மாதிரி காலகட்டங்கள்ல ருது அடையும் போது அவங்களுக்கு ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். இப்போ பொதுவா வந்து ருதுக்கள் அடையும் மாதம் வந்து நமக்கு பெண்கள் வந்து ருது அடைகிற மாதம் வந்து சிறப்பான மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து வைகாசி, ஆனி, ஐப்பசி, மார்கழி, தை, மாசி மாதங்கள் வந்து ரொம்ப சிறப்பான மாதங்களா நம்ம எடுத்துப்போம். இந்த பருவகாலத்தை வச்சு அந்த மாதங்கள்ல வர ருதுவாகிற பெண்கள் வந்து எந்த குறையும் இல்லாம ஒரு குழந்தை தாய்மையடையும் பருவம் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அந்த மாத காலகட்டங்கள்ல ருதுவாகும் பெண்களுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதுல வந்து சித்திரை, ஆடி, ஆவணி, புரட்டாசி காலங்கள் வந்து மத்தியமும் ஆனா பெருசா சிறப்பில்லை. அந்த மாதிரி காலகட்டங்கள்ல வர்ற ருது காலம் ருது ஆனாங்க அப்படின்னா அந்த காலகட்டம் அந்த பெண்களுக்கு சிறப்பான அமைப்பை கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். ருது வந்து மாத ருது அப்படி மாதம் மாத விளக்கு வந்து நம்ம ஒரு இதவா சொல்றோம். அடுத்து வந்து ருது எப்படி அப்படின்னோம்னா ஒரு ஜாதகத்துல வந்து ஒரு நட்சத்திர பாதத்துல 4 டிகிரிக்குள்ள ஒரு சேர்க்கை நடைபெறும் போது வந்து ருதுவாவாங்க அப்படின்னு சொல்லலாம். குருவோட பார்வையும் கோச்சார குருவும் செவ்வாயும் தொடர்பு கொள்ளும் போதுமே எட்டாம், அதாவது 3, 8, 11, 3, 8, 11ஆம் அதிபதிகளோட கோச்சார குருவும் செவ்வாயும் தொடர்பு கொள்ளும் போது கண்டிப்பா அந்த பெண்ணு ருதுவாவாங்க. அதுக்கு வந்து இது இருக்குது. அதே மாதிரி 3, 8 அதிபதிகள், 3, 8 அதிபதிகள் தசாபுத்தி காலங்கள். அடுத்து வந்து தனுசு லக்னத்தில் உள்ள தனுசு உதாரணமா எடுத்துட்டோம்னா தனுசு லக்னத்துக்கு குரு, அவர் வந்து விருச்சிக குரு. இவங்க வந்து 3ஆம் பார்வை, 8ஆம் பார்வை, 11ஆம் பார்வையா தொடர்பு கொள்ளும் போதும் இந்த மாதிரி விஷயம் நடக்கும். 3, 8, 11 சம்பந்தப்பட்டாலே அங்க ருதுவாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கடகலக்னத்துக்கு வந்து 3ஆம் அதிபதி புதன், புதன் வந்து 8ஆம் பார்வையா பார்த்தாலும் அந்த நிகழ்வு வந்து கோச்சார செவ்வாயோ கோச்சார குருவையோ வந்து தொடர்பு கொள்ளும் போது ருதுவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நம்ம வந்து சந்திரனை வச்சு எடுக்கிறோம். சந்திரனை வந்து மாதம் மாதம் நடக்கும் நிகழ்வுக்கு வந்து நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். கோச்சார சந்திரன் வந்து பருத்திச்சாட்டுல இருக்கிற செவ்வாயை தொடர்பு கொள்ளும் போது அந்த மாதம் மாதம் பெண்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வை வந்து நம்ம சுட்டி காட்டும். இதே வந்து கோச்சார செவ்வாயும் கோச்சார குருவும் 3, 8, 11ஆம் அதிபதிகளோட தொடர்பு கொள்ளும் போது கண்டிப்பா அது ருதுவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப காலகட்டங்கள்ல பெண்கள் வந்து 9 வயதுல இருந்தே ருதுவாயிடுறாங்க. அப்போ 9, 12 வந்து மத்தியமமாகவும், 9க்கு 12, 9, 10, 11, 12 வந்து மதியமாகவும், 12, 13, 14, 15 வந்து உத்தமமாகவும் நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா இப்ப காலகட்டங்கள் எல்லாமே பெண்கள் வந்து உணவு முறைகள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மாற்றம் வர்றதுனால சீக்கிரமா 9, 10, 11, 12வது வயசுலயே வந்து ருதுவாயிடுறாங்க. அது வந்து சீக்கிரமா நடக்கக்கூடிய நிகழ்வா இருக்கு. அதை வந்து இப்ப நாம ஏத்துக்க வேண்டிய சூழல் ஆயிடுச்சு. இப்போதைய காலகட்டத்துக்கு 9 to 12 வயது வரைக்குமே உத்தமம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதை எடுத்துக்கிறோம்.
இதுல வந்து ஒருவர் வந்து எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னோம்னா, இப்போ வந்து குரு வந்து ரெண்டாவது சுற்று வரும்போது வந்து கண்டிப்பா அந்த பெண்ணுக்கு ருதுவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அது கோச்சார செவ்வாயோட தொடர்பு கொள்ளணும். அடுத்து வந்து பர்த் சார்ட்ல இருக்கிற குருவுக்கு 3, 8 அதிபதி தொடர்பு வரணும். அந்த மாதிரி வந்தாலே அவங்களுக்கு ருதுவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இதுல ஒரு வகை சொல்லணும் அப்படின்னா 3, 8, 11 தான் ருது லக்னமாவே வரும் அவங்களுக்கு. இப்ப நம்ம பர்த் சார்ட்ல இருக்கிற லக்னத்துக்கு 3, 8, 11 அப்படிங்கிற ருதுவாகும் லக்னம் தான் 3, 8, 11 வரும். அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. 3, 8, 11 சாரம் பெற்றவங்க தான் ருது லக்னமாகவும் வர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம பார்க்குறோம். இது வந்து ருது எப்படி எடுக்கிறோம் அப்படின்னம்னா, பொதுவா வந்து இப்போ ஒரு பொண்ணு ருதுவாயிருது 7 அதை வந்து எப்படி எடுக்கிறோம் அப்படின்னம்னா, அதுல வந்துட்டு மாதம், தமிழ் மாத கணக்கு, திதி, யோகம், கரணம், லக்னம், ராசி, நட்சத்திரம், இதையெல்லாம் வச்சு நம்ம ருதுவுக்கு பலன் பார்க்குறோம். அவங்க இப்போ வந்து நம்ம ஏரியாவில் அதிகமாக பார்க்கறது இல்லை. தெற்கு மாவட்டங்கள் எல்லாம் ருது ஜாதகத்தை வச்சுதான் திருமணம் அமைச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்க்குறாங்க. அதனால அந்த மாதிரி என்கிட்ட நிறையா வருவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு பெண் ருது ஆயிட்டாலே அதுக்கு வந்து நம்ம நிவர்த்திகள் கொடுக்கணுங்க. அந்த மாதங்கள், ராசி, கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், இதையெல்லாம் வச்சு நம்ம அவங்களுக்கு பலன் சொல்லணும். அதுல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கும். இந்த நாட்கள்ல வந்தா நல்ல பலன், இந்த நாட்கள்ல வந்தா இந்த மாதிரி பலன் அப்படின்னு வந்து இருக்கும். இது வந்து நம்ம அதை ஒரு சார்ட் மாதிரி எடுத்து அடுத்து வந்து அவங்களுக்கு பதில் சொல்லணும். ருதுவாகி 7 நாட்களுக்கு அப்புறம் இந்த மாதிரி 2 மாசத்துக்குள்ள நம்ம வந்து அதற்கான பரிகாரங்கள், நிவர்த்திகளை வந்து நம்ம செஞ்சுக்கணும். இதுல மெயினா வந்து சிவன் வழிபாடு தான் அதிகமா வரும். அதுலயும் சிவாலயங்களுக்கு நிறையா நெய்வேத்தியம் செய்யறது, அபிஷேகம் செய்யறது, தீபங்கள் ஏற்றுறது, இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் நிறைய தானங்கள் கொடுக்குற மாதிரி பொருட்கள் இருக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தானங்கள் கொடுக்குற மாதிரி ஒரு சில பரிகாரங்கள் வரும். இந்த மாதிரி ருது ஆன உடனே நீங்க வந்து 7 நாள் கழிச்சு ஒரு ஜோதிடரை அணுகி அவங்க கிட்ட இதற்குண்டான வழிபாடு முறைகள் என்ன அப்படிங்கறத கேட்டு ஆலோசனை பண்ணி அதற்குண்டான வழிபாடு நிவர்த்திகள் பண்ணினீங்க அப்படின்னா தான் திருமண காலகட்டங்கள்ல அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய விதமான சிக்கல்களுக்கு வந்து அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இதை வந்து ருதுவான ஒரு 2 மாதத்துக்குள்ள நீங்க வந்து அதை செய்யணும். அதை செஞ்சா மட்டும்தான் அதனுடைய பலன், முழு பலன் கிடைக்கும். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, 6 மாசம் ஆயிடுச்சு அப்படின்னா அது சும்மா செஞ்சுக்கலாமே தவிர அதுக்குண்டான பலன் வந்து அந்த பெண்ணுக்கு கிடைக்காது. சில இது வந்து ஆடை தானம் பண்றது இருக்கும், சில இது ஹோமம் பண்ற மாதிரி இருக்கும், சில இது பொருட்கள் தானம் பண்ற மாதிரி இருக்கும், நம்ம தானியங்கள் தானம் பண்ற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யணும். பரிகாரம் இதுதான். அப்ப அந்த தானங்கள் கொடுக்கும்போது வந்து சில பழங்கள் தானம் கொடுக்க ஃபங்க்ஷன் சடங்குகள் வைக்கிற அன்னைக்கு நம்ம வந்து அதை அந்த மாதிரி உணவுல வந்து சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி விஷயத்த செஞ்சு நம்ம அவங்களுக்கு தானமா பிறருக்கு கொடுக்கும்போது அது தானமா அமைஞ்சிரும். அதுக்குதான் முன்ன பெரியவங்க எல்லாம் வந்து நிறைய சடங்குகள் சம்பிரதாயங்கள் சொல்லி வச்சாங்க. அதுல வந்து மூடத்தனமா இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு சடங்குக்கும் வந்து நிறைய கிரகத்தோட தொடர்பு நிறைய இருக்குது. ஒவ்வொரு சடங்கும் ஒவ்வொரு விதியை பின்பற்றி ஒவ்வொரு மறைந்த விஷயங்கள் நமக்கு தெளிவா வந்து வெளியே விஷயம் தெரியல. ஆனா ஒவ்வொரு சடங்குக்கும் அதனுடைய வழிபாடு முறைகளுக்கும் நிவர்த்திகளுக்கும் நிறைய விஷயங்கள் பெரியவங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை வந்து நம்ம கரெக்டான முறையில அணுகி அதை வந்து செஞ்சு நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம ஏற்படுத்திக்கணும். ஏன்னா வந்து ராசியை வச்சு நாம் ருது ஆன ராசியை வச்சு அவங்க வந்து எந்த இடத்துல ருது ஆனாங்க, வீட்டிலையா, தண்ணீர் கரையிலையா, குளக்கரையிலையா, பசு தொழுவத்திலையா, ஸ்கூல்லையா, இப்ப வந்து குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல் போறாங்க அங்கேயா, அந்த மாதிரி விஷயத்தை எடுக்க முடியுமா? அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அந்த மாதிரி ஆகும்போது அந்த பலன் வந்து நல்ல பலனா வந்துட்டா ஓகே, அதற்கு ஆப்போசிட்டா வந்துச்சு அப்படின்னா அசுப பலனா வந்தா நாம அதற்குண்டான தெய்வ வழிபாடு முறைகள், தானங்கள், பரிகாரங்கள் மூலியமா அதை வந்து நம்ம நிவர்த்தி செஞ்சுக்கணும். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வழிபாடு முறைகள் இருக்குது, அதை வந்து கரெக்டா செய்யணும். அடுத்து வந்து ருதுவே ஆகல அப்படிங்கிறது நிறைய இருக்கு. ருது ஆகாதவங்க 16 வயதுக்கு மேலேயும் ருது ஆகல அப்படின்னம்னா அதற்கு ஒரு வழிபாடு முறையும் இருக்குது. கும்பகோணத்துக்கு அருகில ஆண்டாங்கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அதுல வந்து நீங்க அங்க போய் சில வழிபாடு முறை இருக்குது. ஒரு எண்ணெய் வாங்கி கொடுத்து அவங்க அம்மனுக்கு அந்த கோயில வந்து சாத்தி அதை திருப்பி வாங்கிட்டு வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கொடுத்தோம் அப்படின்னம்னா அது நிவர்த்தி ஆகிறதுக்கு அது வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி முறைகள் செய்யலாம். இந்த மாதிரி சில நிவர்த்திகளை வந்து நம்ம செஞ்சு அதற்குண்டான பலனை வந்து நம்ம செஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒரு சிம்பிளா ஒரு மாதத்துக்கு மட்டும் நான் அதை வழிபாடு சொல்றேன். இப்ப நம்ம வந்து சித்திரை மாசம் பிறந்தா புருஷனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அசுப பலன் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்து வந்து வைகாசி மாசம் பிறந்தா சுகமா இருப்பாள், ஆனி மாசம் பிறந்தால் புத்திர சம்பத்தா இருப்பாள், ஆடி மாசம் பிறந்தால் பல புருஷரை ருசிப்பாள், ஆவணி மாசம் பிறந்தால் நல்ல குழந்தைகளை பிறப்பாள், ஐப்பசியில் பிறந்தால் புத்திரம் உண்டாகி விதவையாய் இருப்பாள், கார்த்திகை மாசம் பலரையும் தூஷிப்பாள், மார்கழி மாசம் நல்ல குழந்தைகளை பெறுவாள், தை மாசம் புண்ணியம் செய்தவளாய் இருப்பாள், மாசி திரவியம் உண்டவளாய் இருப்பாள், பங்குனி வெகு குழந்தைகளை பெறுவாள். இந்த மாதிரி இது வந்து மாதத்துக்கு உண்டானது. இதுல வந்து நல்ல பலன்களுக்கெல்லாம் எந்த வழிபாடும் கிடையாது. அசுப பலனுக்கு வந்து நம்ம இந்த ருது ஆகி 2 மாதத்துக்குள்ள வந்து நம்ம நிவர்த்தியை பண்ணிக்கணும். அது வந்து நம்ம திருமண காலகட்டங்கள்ல நமக்கு உண்டான பல சிக்கல்கள், நம்ம வாழ்க்கை முறையில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை வந்து தீர்த்து கொடுக்கறதுக்கு சௌரியமா இருக்கும். இது மாதிரி நான் வந்து மாதத்துக்கு தான் சொன்னேன். அடுத்து கிழமை, திதி, கரணம், யோகம், நட்சத்திரம், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அதை வந்து நீங்க ருது ஆகி ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து ஒரு ஜோதிடரை அணுகி அது நல்லா இருக்கா, நல்ல பலன் கிடைச்சிருக்கா அப்படின்னு பார்த்து அதற்குண்டான கோவில் வழிபாடு முறைகள் இதை வந்து செஞ்சு நீங்க நிவர்த்தி செஞ்சுக்கணும்னு கேட்டுக்கிறேங்க. ருது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப முக்கியமானது. அதை வந்து நீங்க கண்டிப்பா அவசியம் வந்து ஆன உடனே அதை செஞ்சு நிவர்த்தி பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேங்க. நன்றிங்க. என்னுடைய பேர் வந்து அம்மன் ரா. சுதா, ஸ்ரீ பொன்காளியம்மன் ஜோதிடம்னு கைகாட்டி திருப்பூர்ல வச்சிருக்கேங்க. என்னை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 9361200773ல என்னை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க ஃபோன் பண்ணி எங்கிட்ட கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கலாங்க. நன்றி, வணக்கங்க. இந்த வாய்ப்பளித்த குபேர அரச கட்டளை நிர்வாகிகளுக்கு அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க.